அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா நாளன்று இந்த ஒரு சூறாவை ஓதுவதால் இவ்வளவு பலன்களா? ஹதீஸ் விளக்கத்துடன். ஒரு ஹதீஸில் வந்துள்ளது, வெள்ளிக்கிழமை அன்று சூரா கஹ்ஃபை ஓதுபவருக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வரை செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். மேலும் அவரது கால் பாதத்தின் கீழிலிருந்து வானத்தின் உச்சி வரை ஒரு ஒளி கொடுக்கப்படும். அது அவருக்கு மறுமை நாளில் ஒளியாக பிரகாசிக்கும். இந்த ஒளியினால் கப்ரின் வேதனையை விட்டும் அவர் காப்பாற்றப்படுவார். சூரா கஹ்ஃபின் ஆரம்ப 10 ஆயத்துக்களை மனனம் செய்பவர் தஜ்ஜாலை விட்டும் பாதுகாக்கப்படுவார். இதன் கடைசி 10 ஆயத்துக்களை ஓதுபவருக்கு தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த சூறாவை முழுவதையும் ஓதியவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். மேலும் 70,000 வானவர்கள் பரவ செய்த சூரா எது என்று அறிவிக்கட்டுமா? அது சூரத்துல் கஹ்ஃப் ஆகும். இன்ஷா Allah நாமும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் சூரா கஹ்ஃபை ஓதி இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.